Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அடுத்து PGTRBயில் பாடத்திட்டம் மாற்றம் குறித்து இணையதளத்தில் செய்தி வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, PGTRB பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டு 24 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நிலையில் பள்ளி மாணவர்களின் எதிர்கால கல்வி நலனை கருத்தில் கொண்டு அடுத்து வரக்கூடிய தேர்விற்கு PGTRB சிலபஸில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. புதிதாக செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே உள்ள பாடப்பகுதிகளோடு 20 முதல் 25% இன்க்ரீஸ் ஆகிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வினாத்தாள் முறையில் மாற்றம் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம PGTRBயில் மேஜருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 110 வினாக்கள், அடுத்து உளவியலுக்கு பார்த்திங்கன்னா 30 வினாக்கள், பொது அறிவுக்கு பார்த்திங்க அப்படின்னா 10 வினாக்கள், மொத்தம் வந்து 150 வினாக்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம். இதில் புதுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம் ஆக்கிட்டாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாத இறுதியில் அல்லது மே மாதத்தில் கவர்மெண்ட் கெசட்டில் சிலபஸ் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சிலபஸ் PGTRBக்கான திருத்தம் செய்யப்பட்ட சிலபஸ் வந்து வெளியாகும். இதில் நமக்கு கூடுதலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 25% அந்த பாடத்திட்டத்தையும் அதிகரிக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம தமிழ் தகுதி தேர்வும் எழுதணும். அப்போ நம்ம PGTRBக்கு பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற சிலபஸோட 25% அதிகமாகுது அப்படின்னா அது கூடுதலான சுமை தான் நமக்கு. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு புதிதாக வந்து தமிழ் தகுதி தேர்வு ஒன்று எழுதணும். அப்போ நம்ம என்னென்னலாம் படிக்கணும் பாருங்கள். தமிழ் தகுதி தேர்வுக்கு படிக்கணும், பொது அறிவு 10 வினாக்கள் அது படிக்கணும், உளவியல் படிக்கணும், மேஜர் படிக்கணும். இந்த மேஜரில் நமக்கு கூடுதலாக இன்னும் 25% இருக்குது. அப்போ நமக்கு PGTRB வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்க இருக்க நமக்கு அந்த தேர்வு முறை வந்து இன்னும் கடினமாக தான் ஆக போகுது. அதனால் வந்து PGTRBக்கு தயாராகிற தேர்வர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னையிலேருந்தே நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. அதுதான் வந்து நமக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். அதனால் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நன்றி.